சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று பிரதோஷம். இந்த நாளில் சிவபெருமானை விரதம் இருந்து வழிபடுவதுடன் சில குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகளை செய்து வந்தால் பண கஷ்டங்கள் என்பது வரவே வராது. பண வரவும் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம் எனப்படும். இந்த நாளில் சிவபெருமானை குறிப்பிட்ட பொருட்களால் வழிபடுவதால் சிவனின் மகனம் மகிழும். இதனால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். பிரதோஷங்களில் பண கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷமாகும். ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் பிரதோஷ நாளில் சிவலிங்கத்தை வழிபாடு செய்தால் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பணத்திற்கு பஞ்சமே வராது. சித்திரை மாதத்தில் வரும் முதல் பிரதோஷமானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த பிரதோஷ நாளில் ஈசனை வழிபாடு செய்ய நம்மளுடைய கடன் சுமை குறையும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வீட்டில் மகாலட்சுமியின் வருகை இருக்கும் என்பது நம்பிக்கை. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை பிரதோஷ நேரம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் மஞ்சள் சிவலிங்கம் பிடித்து வைக்க வேண்டும். பிள்ளையார் பிடித்து வைப்பது போலவே ஒரு லிங்கத்தை வில்வ இலையில் மேல் பிடித்து வைத்து அதன் மேல் ஒரு குங்கும பொட்டு வைத்து வில்வ இலைகளால் சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதினோரு முறை வில்வ இலைகளை அந்த மஞ்சள் லிங்கத்திற்கு அர்ச்சனை செய்து முடித்துவிட்டு கற்பூர ஆராத்தி காண்பித்து நாலு மஞ்சள் நிற வாழைப்பழம் நைவேத்தியம் வைத்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு இவ்வளவுதான். மஞ்சளால் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்த அந்த வில்வ இலைகளை பணப்பெட்டியில் வைக்க பணவரவு அதிகரிக்கும். ஓம் நமச்சிவாய.